சளி வறட்டு இருமலுக்கு வெத்தலையில் சூப்பராக ஒரு கஷாயம் போட்டு குடிக்கலாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கஷாயத்துக்கு ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, அப்புறம் அஞ்சுலேருந்து ஆறு பல் பூண்டு சேர்த்து நல்லா இடித்து எடுத்துக்கலாம். மிக்சியில் போடுறதோட இந்த மாதிரி இடித்து எடுக்கும் போது அந்த கஷாயத்தில் சாறு நல்லாவே இறங்கும். இது கூடவே பெரிய சைஸ் வெத்தலையாக இருந்தால் ஒரு வெத்தலை போட்டுக்கலாம். நான் வந்து சின்ன சைஸாக இருக்கிறதுனால மூணு வெத்தலை போட்டுக்கிட்டேன். அதையும் வந்து ஒன்று ரெண்டாக இடித்து எடுத்துக்கலாம். நீங்கள் கடையில் வாங்குகிற வெத்தலைன்னா நல்லா வெத்தலையை ஒரு முறை அலசிட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணுங்கள். ரெண்டு டம்ளர் தண்ணியில் இதை போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு ஆகிற வரைக்கும். நான் யூஸ் பண்ணுற டம்ளரோட அளவு வந்து இரநூறு எம்எல். கொதித்த பிறகு வடிகட்டி அப்படியே குடிக்கலாம். இல்லை உங்களுக்கு தேவைப்பட்டால் உப்பாவது தேனாவது கலந்து குடிச்சிக்கலாம். ஒரு டைமுக்கு வந்து அரை டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கலாம். காலையில் ஒரு டைமு, நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு டைம் கொடுத்தீங்கன்னா வறட்டு இருமல், சளி எல்லாமே வந்து குறைஞ்சிரும். குழந்தைங்களுக்கு வந்து சளி இருமலுக்குரிய சிம்டம்ஸ் தெரியும் போதே இந்த மாதிரி போட்டு கொடுத்துட்டிங்கன்னா அவங்களுக்கு உடனே வந்து சரி பண்ணிடலாம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.